அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் 14, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். ஸோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ 12 ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. ஸோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் 12 ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மீனராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைகிறார்கள், திக்பலம் அடைகிறார்கள். அதாவது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் 10ஆம் வீடு திக்பல வீடும்பாங்க. அதாவது திக்பலம்ங்கிறது நான் செல்லும் பாதை சரி அப்படின்னு நமக்கு நாமே உறுதிப்படுத்திக்கிறதுக்கு பேர் தான் திக்பலம். அந்த பலத்தை கொடுக்குறாங்க. அப்ப நீங்க இந்த நேரத்துல அன்கண்ட்ரோலபிள், அன்பிரடிக்டபிள் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த குரு பகவானானவர் மட்டும் வக்ரமாகாம இருந்திருந்தா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கும்பராசியை பத்தி பேசினேன், அதுக்கு ஈக்குவலா உங்களை பெருமையா பேசுற அளவுக்கு உள்ள சூழ்நிலை வக்ரம். ஸோ ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது எப்படின்னா குரு வக்ரமாகனாலே கொடுக்குற மாதிரி கொடுத்தா அனைத்தையும் எடுத்துக்கும்.
வக்ரமாகுதுனாவே கொடுக்குற மாதிரி கொடுக்கும், ஆனா அது கொடுக்காது, எடுத்துக்கும். கற்பனையில வாழ்ற மாதிரி. இப்ப கற்பனையில வாழ்றது, கற்பனையில பெரிய ராஜா மாதிரி இருக்கிறதும், அழகான பொண்ணு தேடி வர்றதும், வண்டி வாகனத்துல போறதும், சொகுசா வாழ்றது எல்லாமே இருக்கும். ஆனா அது கற்பனையில, ரியல் லைஃப்ல அது இருக்காது. கண்ணை முழிச்சிட்டா இருக்காது. அந்த மாதிரிதான் வக்ரமான குரு. ஸோ தொழிலில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளும் அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும். ஒண்ணு, அதை நீங்க பயன்படுத்திக்க மாட்டீங்க, இல்ல உங்கள்ட்ட இருந்து யாராவது தட்டி பறிச்சிருவாங்க. நீங்க பயன்படுத்திக்க மாட்டீங்க, இல்ல அதை யாராவது உங்கள்ட்ட இருந்து தட்டி பறிப்பாங்க. இந்த சூழ்நிலைகள் தான் நடக்குமே ஒழிய ஒரு செயல்படுத்த முடியாது. அதாவது உங்களை நீங்களே கையால் ஆகாதவன் அப்படின்னு சொல்லிக்குவீங்க. ஏன்னா ராசியில சனி. ஒரு விஷயம் நான் கலைச்சு என்னால பயன்படுத்த முடியலன்னா நான் ஒரு ஊனமானவன் அப்படின்னு தான் அர்த்தம். அதனின் அடிப்படையில சனி வேலை செய்யும். குரு வக்ரமாகும் போது, சனி இந்த மாதிரி இருக்கும்போது ஆளை முடக்கியே போடும். நிறைய பேருக்கு ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டிருந்தா, இப்ப 60 வயசாயிருக்கு, அப்ப இந்த அமைப்பு வந்து காலை உடச்சு போட்டுரும் அப்படின்னே சொல்லலாம். இப்ப இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில், இளம் வயது தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில், ஒண்ணும் இல்லை, ஒரு 40 வயசுல இருக்கீங்க, தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சும் பயன்படுத்திக்க முடியாதே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. எல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியாத தன்மை. கார் இருந்தா அதுல போக முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா அவங்களோட பேசி ஹாப்பியா இருக்க முடியாது, கையில காசு இருக்கும் நல்லா சாப்பாடு சாப்பிட முடியாது, தேட்டருக்கு போக முடியாது, படம் பார்க்க முடியாது, வீட்டுல போய் நிம்மதியா படுத்து தூங்க முடியாது. என்ன சொல்ல போனா லோன் போட்டு வீடு கட்டி லோன்லாம் கரெக்ட் பண்ணி வீடு பால் காய்ச்சிருப்பீங்க, அந்த வீட்டுல போய் படுத்து தூங்க முடியாது. காரணம் என்னன்னா லோனை பத்தி யோசிப்பீங்க. லோன் இருக்கே, இதை எப்படி சரி பண்றது, என்னவா சரி பண்றது, நம்ம எப்படி ஓட போறோம், ஓடியாட போறோம், அப்படிதான் யோசிப்பீங்க. ஸோ வீடு கட்டுறதே போய் ரெஸ்ட் எடுக்கத்தான். வீடுனாவே ரெஸ்ட் எடுக்கிற இடம் தான். அந்த ரெஸ்ட் எடுக்கிற இடத்துல ரெஸ்ட்டை பத்தி யோசிக்காம, ரெஸ்ட் எடுக்காம கண்டதையும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் அப்படி யோசிச்சாதான் முன்னேற முடியும். அதையும் நான் இல்லைன்னு சொல்லலை, யோசிக்கணும், யோசிச்சாதான் முன்னேற முடியும். ஆனா அதை யோசிக்கிறதுனால உங்களுக்கு தூக்கம் கெட்டு போகுதே, அதையும் யோசிக்கணும்ல நம்ம, அதை பார்க்கணும். தேவையற்ற வீண் செலவுகள் அதிகமாகும், தூக்கம் கெடும், ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட பழக்கம் இருந்துச்சுன்னா அதனால பெரிய செலவு பண்ணுவீங்க, பார்ட்டி பண்ணுவீங்க, அடிக்கடி பார்ட்டி பண்ணுவீங்க. தேவையில்லாம வீட்டுல ட்ரிங்க்ஸால பல கலகம், மனசு சஞ்சலம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை குறையும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ராகு 12ல இந்த காலகட்டத்துல தெளிவா வேலை செய்வார். குரு வக்ரமாயி ராகுவை பாக்குறாரா, அப்ப தப்ப நீ சைனியமா செய்டா அப்படின்பாரு குரு. குரு வந்து இங்க வக்ரமாகாம பார்த்தா தப்பு பண்ணாதம்பாரு. குரு வக்ரமாயி பார்த்தா தப்ப நீ தைரியமா செய்டா, ஆனா கரெக்டா செய்டா அப்படின்பாரு.
அந்த மாதிரி அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் வீட்டுக்குள்ள தேவையில்லாம மனச்சங்கட்டங்களையும் மனஸ்தாபங்களையும் கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கிடைச்சா மட்டும் அதை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா யோகக்காரர்கள் தான். ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியுமாங்கிறது ஜனனகால ஜாதகத்தை வைத்தே சொல்ல முடியும். கோச்சார பலன்களில் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா குரு வக்ரம், லக்னத்துல ராசியில சனி, 12ல ராகும் போதுல பணத்தை கொடுத்து ஏமாறுற அமைப்பு தான் இது. சரிங்களா? ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த காலத்துல ஸ்டெப் எடுக்கலாம். இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியும் வக்ரம், ராசியாதிபதியும் வக்ரம். ஸோ இந்த அமைப்பு உடலை முடக்கி விடும். என்னன்னு சொல்ல போனா ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஆளே க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் பண்ணிடும். அந்த அளவுக்கு ஒரு சீரியஸான கண்டிஷன்ல கொண்டு போயிடுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை குறைச்சிக்கோங்க. உடல்வால் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அப்பண்டிக்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே நல்ல டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்க. கன்சல்ட் பண்ணாம விட்டீங்கன்னா அது பின்னாடி பெரிய பிரச்சனையாவே வந்து நிற்கும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். காரணம் என்னன்னா உங்களுக்கு ராகு இந்த காலகட்டத்துல இந்த வக்ரம் குரு வக்ரமாயி முடியறதுக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கும். இன்னும் 2 மாசம் இருக்கு வக்ரம் நிவர்த்தி அடைய. மார்கழி இருக்கு, தை இருக்கு, இப்ப கார்த்திகை தானே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இன்னும் 2.5 மாசம் இருக்கு. அந்த 2.5 மாசம் முடிகிற வரையும் குரு வக்ரமாயி தான் ராகுவை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது நிறைய சிக்கல்கள் இருக்கும். உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பணங்காசுகளை பத்தி கூட அப்புறம் பேசிக்கலாம். பணம் கூட இன்னைக்கு போனா நாளைக்கு வந்து உடம்பு போயிடுச்சுன்னா வராது. ஸோ அதுக்கு மட்டும் முக்கியம் கொடுங்க. மற்ற எதுக்கும் பேச விரும்பல. அதாவது இந்த இந்த டிசம்பர் மாச பலன்கள்ல மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் உடம்பை தவிர மற்றபடி எதையுமே பேச விரும்பல. காரணம் என்னன்னா அந்த அளவுக்கு கிரிட்டிக்கலான விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி பொருளாதார சூழ்நிலைகள் பாதிக்கிறதும் இயல்பு தான். வருமானம் வந்தாலும் அதை வேண்டாம்னு உங்க வாயாலே சொல்லுவீங்க. தான தர்மம் நிறையா பண்ணுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி கரெக்டா போனீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை வருமானம் கடுமையா வரும். தன்னை அறியாம கண்ணா பின்னான்னு வரும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிற விஷயங்கள். என்னன்னு சொல்லப்போனா சகோதர வழிகளாலோ இந்த மாதிரி விஷயங்களால பணம் வருகை தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி உங்களோட பேரும் புகழும் பரவும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களோட பேரும் புகழும் பரவும். இதுக்கு காரணம் குரு அல்ல, சனிதான். காரணம் என்ன, உங்க ராசியாதிபதி வக்ரம், உடம்பு வீக்கு சனி, உங்க நட்சத்திராதிபதி சனி ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப மனசு ஸ்ட்ராங்கு. உங்க மன உறுதியை வச்சு எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வருவீங்க. எல்லா பிரச்சனையும் சமாளிப்பீங்க. வருமானத்தை கொண்டு வரதா இருக்கட்டும், பேச்சுவார்த்தைகளா இருக்கட்டும், பழக்க வழக்கத்தா இருக்கட்டும். தலையில கிரீடம் வந்து அமரும் சொல்லல, ஆனா ராஜாவுக்கு பக்கத்துல நம்ம நிற்போம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஆகும்.
தலையில கிரீடம் வச்சாதான் ராஜா. ஆனா தலையில நம்ம தலைக்கு கிரீடம் வராது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த அரசனுக்கு பக்கத்துல நம்ம நிற்போம், ஒரு பாடி கார்டா இல்ல, வீக்கான பர்சன் எல்லாருக்கும் தெரியும், ஆனா நிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை. ஓரளவுக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை கம்பேர் பண்ணும்போதுல நீங்க எவ்வளவு பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே சமாளிச்சு உறுதியா இருப்பீங்க. மன உறுதியால எல்லாத்தையும் ஜெயிச்சு வந்துருவீங்க. நோய் நொடியை பத்தி நீங்க யோசிக்கவே மாட்டீங்க. அது எதுவும் என்னை பண்ணாது, அது அப்படி போய் அசால்ட்டா விசிறி அடிச்சுட்டு போயிருவீங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, ஞாபக மறதி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பாதிப்பு வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது இல்லாம வேற எந்த பாதிப்பும் வராது. குறிப்பா நீங்க ஞாபக மறதியால எந்த ஒரு விஷயத்துலையும் போய் மாட்டிக்காதீங்க. அவசரப்பட்டு வார்த்தைகள் விடுறது தானே, எனக்கு தெரியும் நான் இப்படிதான் பண்ணேன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றது தானே. இந்த ஒரு விஷயம் மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தாயாரிடையோ தந்தையாரிடமோ தேவையில்லாத வாக்குவாதம்லாம் வச்சுக்க வேண்டாம். அப்படி வாக்குவாதம் வச்சுக்கிறனால உங்களுக்கு தான் மைனஸ் ஒழிய அவங்களுக்கு மைனஸ் இல்லை, சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு 9ல இருக்காரு, அது ஒரு பிளஸ். அதே மாதிரி ராசியில சனி வந்து இருக்கிறது வந்து தவறான வழிகள்ல புத்திகள் செயல்படுத்தும். குரு வக்ரமா இருக்கார். ஸோ எதையும் இந்த காலகட்டத்துல பரிபூரணமா நம்பி இறங்கிட வேண்டாம். 10ல சூரியன் செவ்வாய் இருக்கு, தொழில நல்லா முன்னேற்றத்தை கொடுக்கலாம், அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், நிறைய யோசனை கொடுப்பாங்க. ஆனா யோசனையை வந்து பயன்படுத்தலாமா வேண்டாமான்னு 1க்கு 2 ட்ரிப்பு யோசிச்சுக்கோங்க. யோசனை கொடுக்குறவங்க வாயில தான் சொல்றாங்க, முதல் போட்டு செயல்படுத்த போறது நீங்க தான். யோசனை கொடுக்க போறவங்க வாயில சொல்லிட்டு போயிடுவாங்க, முதல் போட்டு செயல்படுத்த போறது நீங்க தான். அப்படிங்கும் போதுல கவனமா இருங்க. இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தவரை எந்த ஒரு வேலையும் எடுத்து வைக்காம இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலையை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி எதுவும் கம்பெனி ஷிஃப்ட் ஆகுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா இப்ப வேண்டாம். உங்களை நீங்க இந்த நேரத்துல வேலையை விட்டு தூக்குற மாதிரி அமைப்புகளே வந்தாலும் அங்கே கொஞ்சம் கெஞ்சி வேலை பாருங்க. தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கும் கிளைண்ட்ஸை விட்டுறாதீங்க. கரெக்டான கிளைண்ட்ஸை விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. காரணம் என்ன, குரு வக்ர நிவர்த்தி அடைகிற வரையும் நீங்க ஆமாஞ்சாமி போட்டு தான் ஆகணும். 2.5 மாசத்துக்கு அவசரப்பட்டு அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் தாட் போட்டுன்னு குடிச்சிங்கன்னா அதோட பின்விளைவு உங்க பக்கத்துல யாரும் வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் தூக்கி விட முடியாது. அப்புறம் 2.5 மாசம் கழிச்சு குருவோட நிலை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு வளர்ச்சி. ஆனா குரு உச்சமாகும் போதுல அதெல்லாம் நார்மல் ஆயிரும். அடுத்த வருஷம் எல்லாமே சூப்பரா இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனா அந்த அடுத்த வருஷம் வர வரையும் நம்ம எப்படி இருக்குது? அடுத்த வருஷம்னா என்ன, சித்திரை மாசத்துக்கு அப்புறம்லாம் குரு பெயர்ச்சி ஆகுது, அது வரையும் நம்ம என்ன பண்றது? அப்ப அது வரையும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. அதிக ஏன்னா சனி ராசியில இருந்து புதன் 9ல இருக்கும் போதுல புத்தி தெளிவா வேலை செய்யாது. சிந்தனைகளே தப்பு தப்பா தான் வேலை செய்யும். ஊர் முதல்ல கொள்ளையடிப்போம், அப்படி பண்ணி கொள்ளையடிப்போம், இப்படி பண்ணி கொள்ளையடிப்போம்னு தான் யோசிக்க வருமே. இப்படி பண்ணாதான் லாபம் பார்க்க முடியும், இப்படி பண்ணாதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு யோசிக்க மாட்டீங்க. தப்பு பண்றவங்க மாட்டிக்க கூடாது, நீங்க மாட்டிக்குவீங்க.
ஸோ நீங்க கொஞ்சம் கரெக்டா போங்க, நல்லதை மட்டும் சிந்தனை பண்ணுங்க, நல்லதை பத்தி மட்டும் பேசுங்க, சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.